இயந்திரவியல் விசையின் செயல்பாட்டால் பொருள் மீது ஏற்படும் விளைவுகளை பற்றி பயிலும் அறிவியல் பாடம் இயந்திரவியல் ஆகும். இயந்திரவியல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இயந்திரவியல்னா என்ன தெரியுமா? ஒரு ஃபோர்ஸ் ஒன்று ஆக்ட் ஆகும்போது, ஒரு விசை ஒன் ஒன்று செயல்படும் போது அந்த விசையினால ஏற்படுற சேஞ்சு, ஒரு ஒரு விளைவு ஏற்படும்ல. இப்போ ஒரு பைக்கு போயிட்டுருக்கு, அது மேலே ஒரு ஃபோர்ஸ், பிரேக்குன்ற ஒரு ஃபோர்ஸ் கொடுக்குறேன், அது வந்து நின்றுடும். அந்த மாதிரி ஒரு விசையோட செயல்பாட்டால் ஏற்படுற விளைவுகளை பற்றி படிக்கிற அறிவியல் தான் இயந்திரவியல் அப்படின்னு நாம சொல்லுவோம். இது இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை நிலையியல் மற்றும் இயங்கியல். இந்த இயந்திரவியலையே ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று நிலையியல், இன்னொன்று இயங்கியல். அதில் ஃபர்ஸ்ட் நிலையியல்னா என்ன? நிலையியல் விசையின் செயல்பாட்டால் ஓய்வு நிலையில் உள்ள பொருள் மீது ஏற்படும் விளைவுகளை பற்றி அறியும் அறிவியல் நிலையியல் ஆகும். ஸ்டேஷனரியாக இருக்கிற திங்ஸ், ஓய்வு நிலையில் இருக்கிற ஒரு திங்க் ஒரு திங்ஸ் மேலே, ஒரு ஆப்ஜெக்ட் மேலே நான் இப்போ ஒரு ஃபோர்ஸ் கொடுக்கும்போது அதில் நடக்கிற மாற்றம். எக்ஸாம்பிளுக்கு பென் இருக்குது, அது ஓய்வு நிலையில் கீழே டேபிள் மேலே இருக்குது, அது மேலே நான் ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து நான் நகர்த்தி வைக்கிறேன் அப்படின்னும் போது இப்போ ஓய்வு நிலையில் இருக்கிற பொருள் வந்து ஒரு மாற்றத்தை சந்திக்குது, நகருது. அந்த அதை பற்றி படிக்கிறது நிலையியல். அப்போ இயங்கியல்னா என்ன? இயங்கியல் விசையின் செயல்பாட்டால் இயக்க நிலையிலுள்ள பொருள் மீது ஏற்படும் விளைவுகளை பற்றி அறியும் அறிவியல் இயங்கியல் எனப்படும். இந்த இடத்துல இயங்கியல் ஆகும் அப்படின்னு தான் வரும். இங்கே இயக்கவியல்னு தப்பாக கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. இங்கே இயங்கியல்னு வரணும். இப்போ இயங்கியல்னா என்னன்னு பார்க்கலாம். நிலையியல்னா நம்ம பார்த்தோம், ஓய்வு நிலையில் இருக்கிற ஒரு பொருள் ஒரு பொருள் மீது விசை செயல்பட்டுச்சுன்னா அதில் ஏற்படுற விளைவுன்னு. அதே மாதிரி தான் இயங்கியல்னா இயக்கத்தில் இருக்கிற ஒரு பொருள் மீது விசை செயல்பட்டுச்சுன்னா அதோட விளைவு. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம சைக்கிளில் போயிட்டுருக்கோம், நான் பிரேக்குன்ற ஒரு விசையை கொடுக்கும்போது அந்த அது என்ன ஆகும், போயிட்டுருக்க சைக்கிள் வந்து நிற்கும், அந்த விளைவு. இப்படி இயக்கத்தில் இருக்கிற பொருள் மீது ஏற்படுற விளைவை பற்றி படிக்கிறது தான் இயங்கியல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இயங்கியலை ரெண்டு பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. இது மேலும் இரு பிரிவுகளாக கீழ்கண்டவாறு பிரிக்கப்பட்டுள்ளது. என்னென்ன? இயக்கவியல். ஃபர்ஸ்ட் இயக்கவியல்னா என்ன? இயக்கவியல் என்பது இயக்கத்தை ஏற்படுத்தும் விசையினை கருத்தில் கொள்ளாமல் இயக்கத்தினை மட்டுமே விளக்குவது இயக்கவியல் ஆகும். ஆஹ் இந்த சென்டென்ஸ் என்ன இப்படி இருக்குன்னு ரொம்ப கன்ஃபியூஸ்லாம் ஆயிக்க வேணாம், ரொம்ப சிம்பிள். இயக்கவியல்னா ஒரு பொருள் இருக்கு, அதை நகர்த்துறதுக்கு ஒரு ஃபோர்ஸ் ஒன்று கொடுக்குறோம். அந்த ஃபோர்ஸை கன்சிடர் பண்ணாம அதோட விளைவை மட்டும் கன்சிடர் பண்றது இயக்கவியல். ஓகேங்களா? இயக்க விசையியல் செகண்ட் ஒன்று என்னன்னா இயக்க விசையியல். இயக்க விசையியல்னா அதே தான், ஒரு பொருள் இருக்குது, அதை நகர்த்துறதுக்கு ஒரு ஃபோர்ஸ் கொடுக்குறோம். இந்த இடத்துல ஃபோர்ஸ் இவ்வளோ கொடுத்துருக்கோம், அதனால் அது இவ்வளோ நகர்ந்திருக்குன்னு ரெண்டையுமே கன்சிடர் பண்ணுறது இயக்க விசையியல். அவ்வளோதான். ஓகே, இந்த இயந்திரவியல்ல இயந்திரவியல்னா என்னன்னு பார்த்தோம். இயந்திரவியல் அப்படின்னா ஒரு பொருள் மீ ஒரு ஒரு விசை செயல்படுதுன்னா அதால் ஏற்படுற ப விளைவுகளை பற்றி படிக்கிறது தான் இயந்திரவியல்னு பார்த்தோம். இந்த இயந்திரவியலை நாம் ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று நிலையியல், இன்னொன்று இயங்கியல். நிலையினா ஓய்வாக இருக்கிறது, ஓய்வாக இருக்கிறத பற்றி அது மேலே ஏற்படுற விளைவுகளை பற்றி படிக்கிறது நிலையியல். இயங்கியல்னா இயக்கத்தில் இருக்கிற பொருள்கள் மேலே ஒரு ஃபோர்ஸ் செயல்படும் போது ஏற்படுற விளைவை பற்றி படிக்கிறது இயங்கியல். இந்த இயங்கியல்ல ரெண்டாக பிரிக்கிறாங்க, ஒன்று இயக்கவியல், இன்னொன்று இயக்க விசையியல். இயக்கவியல்னா அந்த அந்த ஆப்ஜெக்ட் மேலே செயல்படுற, அந்த இயக்கத்தில் இருக்கிற ஆப்ஜெக்ட் மேலே செயல்படுற விசையை கன்சிடர் பண்ணாமல் அதனால் ஏற்படுற விளைவை மட்டும் கன்சிடர் பண்ணுறது இயக்கவியல். இயக்க விசையியல்னா அந்த விசை எவ்வளோ இருக்குது, அதனால் என்ன மாற்றம் நடக்குதுன்னு ரெண்டையும் சேர்த்து கன்சிடர் பண்ணுறது இயக்க விசையியல்.